பங்காளி வணக்கம்யா, மதுரை மைந்தன் மதன்குமார் பேசுகிறேன். சேனலோட ஸ்டார்டிங் ஸ்டேஜில் எப்படி உங்கள் சப்போர்ட்டை கொடுத்தீங்களோ அதே மாதிரி இனிமேலும் உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. மறக்காமல் நம்ம கோவை கொம்பன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ஆலில் வச்சுக்கோங்க.
696, 696, 697, 698, 700. இப்ப 700 மிஸ்ஸிங் இருக்கிற மாதிரி, 700 மிஸ்ஸிங் இருக்கிற மாதிரி. 700. ஏய், டோக்கன் மட்டும் வேண்டாம், டோக்கன் மட்டும் வேண்டாம். வெயிட் பண்ணுங்க. பாஸ் மட்டும் முதல்ல கொண்டு வரணும். மாடு நிக்கட்டு, பாஸை மட்டும் கொண்டு வா. பாரு, இங்க பாரு, இங்க இருக்குங்க. என்ன நம்பர்? நம்பர்.